என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வருகின்ற மார்ச் ஏழாம் தேதி ஷீரடிக்கு போகிறேன்னு சொன்னோன்னே நிறைய பேர் தங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வச்சிருக்கிறீங்க. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனைகளெல்லாம் அப்பா கிட்ட வேண்டிட்டு வரும். ஏழு எட்டு ஒம்பது பத்து தான் ரிட்டர்ன் வரும். மூன்று நாட்கள் இருக்கிறோம். அப்பாவை முழுமையாக தரிசனம் பண்ணிவிட்டு உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் அப்பா பாதத்தில் வச்சுட்டு கண்டிப்பாக வரேன். எல்லாருடைய பிரார்த்தனைகளும் கண்டிப்பாக நிறைவேறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே தரேன். அதில் உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க சார். கண்டிப்பாக நான் உங்களுக்காக அங்கே பிரார்த்தனை பண்ணிட்டு வரேன். நீண்ட காலம் ஆயிடுச்சு நான் நிறைய கதை சொல்லி. நான் ஒரு சாய் சகோதரி எனக்கு கேட்டாங்க, சாயனா நீங்கள் கதை சொல்லியே ரொம்ப நாள் ஆயிடுச்சு சாயனா, ஒரு கதை சொல்லி எங்களுக்கு புரிய வைங்கன்னு சொன்னாங்க. உண்மையிலேயே அந்த சாய் சகோதரிக்காக தான் இந்த கதை. அந்த சகோதரி எனக்கு கேட்டாங்க, நான் பாபா மேலே எப்படி நம்பிக்கை வைக்கிறது, நான் நம்பிக்கையாக இருக்கிறேன்னா எப்படி நம்புறது எனக்கு? ஏன்னா என் வாழ்க்கையில் பல சோதனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. சோதனைகள் வரும்போது நான் நம்பிக்கை இழந்து போயிடுறேன். நான் அந்த நம்பிக்கை இழக்கும் போது பாபா மேலே வெறுப்பு வருது, கோவம் வருது, சாயப்பாவை கும்புறது நமக்கு பலன் இருக்கா இல்லையான்னு எனக்கு பயம் வருது. நான் என்ன பண்ணுறதுனே தெரியல சாயண்ணா, எனக்கு புரிகிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுங்கன்னாங்க. நான் அவங்களுக்கு கதையாக சொல்லுங்கன்னே சொன்னாங்க ஓப்பனாக. நான் அவங்களுக்கு சொன்ன கதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கடவுள் மேலே நாம் எப்படி நம்பிக்கை வைக்கிறது? நான் பொதுவாக கடவுள்னு வச்சுக்கலாம். நான் நம்பிக்கை வைக்கிறது சத்குரு பாபா தான். எனக்கு சகலமும் அவரே, சத்குருவும் அவரே. எனவே நான் முழுமையாக நம்புறது அவர் தான். நான் அவர் மேலே அப்படி தான் நம்பிக்கை வச்சிருக்கிறேன். கடவுள் மேலே பொதுவாகவே நம்ம நம்பிக்கை எப்படி வைக்கணும், நாம் நம்பிக்கை வைக்கிறது எவ்வளோ பலனை தரும் என்பதை நீங்கள் யோசனை பண்ணுங்கள். அவர்களுக்காக ஒரு கதை சொன்னேன். அவங்க உண்மையிலே மெய் மறந்து போயிட்டாங்க. அந்த கதை தான் உங்களுக்கும் சொல்ல போகிறேன். இரண்டு நண்பர்கள். ஒரு நண்பர் கடவுள் மேலே தீவிரமான பக்தி இருக்கிறவர், ஒருத்தர் வந்து கடவுள் பக்தி இல்லாதவர். கடவுள் பக்தி இல்லாதவன்னு கெட்டவர் இல்லை, கடவுள் பக்தி இல்லாதவர். எல்லாம் வந்து கடவுள் கும்புறதால நமக்கு எந்த பலனும் இல்லை, நம்ம உழைச்சாதான் சாப்பாடு, நம்ம சக்திக்கு மீறி எதுவும் நடக்காது, இயற்கை மீறி எதுவும் நடக்காது. நீ எல்லாத்துக்கும் கடவுள் கடவுள் நம்பிக்கின்னு இருக்கிற, கடவுள் நம்மளை காப்பாற்றுவார், கடவுள் காப்பாற்றுவார், நீ புலம்பாதரா, நீ வந்து உண்மையிலே கஷ்டப்பட்டாதான் உனக்கு சாப்பாடுன்னுவார். இவன் சொ கடவுளை கும்புற இன்னொரு நண்பர் சொல்ல, உண்மைதான் நீ சொல்றது கரெக்ட் தான், இருந்தாலும் நம்மளால் முடியாத விஷயத்தை கடவுள் எனக்கு முடிச்சு கொடுப்பார், அந்த நம்பிக்கை இருக்குது. அதான் மனிதனால் முடியாத இந்த விஷயம் போது நான் கடவுளை வேண்டேன்னா கண்டிப்பாக அதை முடிச்சு கொடுப்பாருன்னு இவங்க ரெண்டு பேர் காரசாரமான விவாதம் நடக்க ஆரம்பிச்சிடும். கடவுள் கடவுளால் முடியாத காரியம் எதுவுமே இருக்காது, கடவுள் நமக்காக அவர் மேலே பய பக்தி நம்பிக்கையோடு நம்ம அவர்கிட்ட வேணா நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாருன்னாரு. இவங்க அப்படி காரசாரமாக விவாதம் நடக்கும்போது எதிர்க்க ஒரு பட்டு போன மரம், காஞ்சி போன மரம், அப்படியே மரமாக இருக்கும், வெளியே வேறு உள்ளே இருக்கும் மரம், வெளியே கிளை கிளை செ செடி கிடி எதுவுமே இல்லாமல் பட்டு போன மரம் அப்படியே பூமியில் நின்றுன்னு இருக்கும். உடனே இந்த நண்பன் சொல்லுவான், நீ கடவுள் மேலே நம்பிக்கை, கடவுள் எல்லாத்தையும் செய்வார் சொன்னல, நான் உனக்கு சேலஞ்சு கட்டுறேன், நீ உனக்கு தைரியம் தான் இந்த மரத்தை துளுக்க வச்சிரு, இது பட்டு போச்சுன்னு ஊருக்கே தெரியும், இது இதுக்கப்புறம் இது பிழைக்காது, இது விறகுக்கு தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த மரத்தை நீ துளிர்க்க வச்சிட்டீன்னா நான் கடவுள் மேலே பரிபூர்ணமாக நம்பிக்கிறேன், கடவுளால் முடியாத விஷயமே இல்லைன்றதை நான் நம்புறேன்னு. உடனே இவனும் சொல்லுவான், நீ எனக்கு உண்மையிலேயே கடவுள் இருக்கிறார் என்பதை உனக்கு விளக்குவதற்காகவே நான் அந்த பட்டு போன மரத்தை துளுக்க வைக்கிறேன், நான் கடவுள்கிட்ட நம்பிக்கையோட பிரார்த்தனையை தொடங்குறேன், கடவுள் எனக்கு செஞ்சு கொடுப்பார், கண்டிப்பாக என் நம்பிக்கையும் நான் பாபா கடவுள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை வீண் போகாது, அதை நீயே உணர்ந்து நீயே அந்த மாதிரி மாறுவேன்னு சொல்லி எனக்கு ஒரு ஒரு மாதம் டைம் கொடுணும். சரி, ஒரு மாதம் கூட எடுத்துக்கோ, ஒரு மாதத்துக்கு அப்புறம் இந்த மரம் துளிர்க்கலைன்னா கடவுள் இல்லைன்னு நீ ஒத்துக்கோ, இல்லை கடவுள் நம்ம உழைச்சாதான் உண்டு, விதிப்படி தான் நடக்கும் நீ ஒத்துக்கோ. அப்படி துளுத்துச்சுன்னா கடவுளை நம்பினா நம்மளால் முடியாத விஷயங்களே இல்லை என்பதை நான் ஒத்துக்கிறேன்னு ரெண்டு பேரும் போட்டி வச்சுப்பாங்க. இவன் என்ன பண்ணுவான், டெய்லி கடவுளை கூட, கடவுளே நீ இருக்கிறன்ற நம்பிக்கை எனக்கு பரிபூர்ணமாக இருக்கும், இந்த பட்டு போன மரத்தை நீங்கள் துளிக்க வைப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லி டெய்லி ஒரு குடம் தண்ணி எடுத்துன்னு போவான். அந்த மரத்தை சுற்றி ஊற்றி விட்டு பார்ப்பான். டெய்லி காலையில் சாயங்காலம் தண்ணி ஊற்றிக்கினே இருப்பான். இது அந்த பக்கம் போகிறவங்க வரவங்க நிறைய பேர் பார்ப்பாங்க. இந்த இவங்கிட்ட வந்து கேட்பாங்க, ஏம்பா அந்த மரம் தான் பட்டு போச்சே, ஏன் தண்ணி ஊற்றி நிற்கிறோம்? இல்லை இல்லை, கடவுள் துளிர்க்க வைப்பான்ற நம்பிக்கை எனக்கு. ஏம்பா நியாயம் இருக்கணும், கடவுளை கும்பிட்றோம், நாங்களும் தான் கடவுளை கும்பிட்றோம், இப்படிலாம் ஒரு பட்டு போன மரம் வளருமா? வளராதுல்ல, அது இயற்கை தானேன்னு. எல்லார்கிட்டையும் அந்த ஒரே பழமொழி தான் சொல்லுவான், கடவுள் மேலே நம்பிக்கை வச்சா இந்த பட்டு போன மரமும் வளரும், அதுதான் கடவுள். ஏன்னா நம்மளால முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, நீங்கள் கடவுள் மேலே வச்சிருக்கிற பக்தி அது, நான் வச்சிருக்கிற பக்தி அதை தாண்டி முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, கண்டிப்பாக எனக்காக அப்பா செய்வார் அப்படின்ற நம்பிக்கையோடு நான் தண்ணி ஊற்றின்னு இருக்கிறேன், கண்டிப்பாக வளரும்னு சொல்லி ஒரு பத்து நாள் ஊற்றுவான். அதுக்கான எந்த ஒரு முன்னேற்றமும் தெரியாது. உடனே தண்ணி ஊற்றுறதை நிறுத்த மாட்டான். ஆனால் சுற்றி இருக்கிறவங்க எனக்கு கேலியும் கிண்டலும் செய்வாங்க. கேலியும் கிண்டலும் வாழ்க்கையில் வரும், அது எதையும் காதில் போட மாட்டான். இவன் கடவுள் மேலே ஒரே நம்பிக்கை, துளிக்க வைப்பார்னு. இதை மேலே இருக்கிற கடவுள் பார்த்துருவாரு. சிவனும் பார்வதியும் பார்த்துட்டு, என்னங்க உங்கள் பக்தன் ஒரு பட்டு போன மரம் வளராது, இது நமக்கு இயற்கை, இயற்கை மீறி நீங்கள் வளைய வச்சிங்கன்னா தப்பாயிடுமே, என்னதான் பண்ண போறீங்கன்னு சிவன் கிட்ட கேட்பாங்க. சிவன் சிரிச்சின்னே இருப்பான். சிவன் சிரிச்சின்னு சொல்லுவார், என்னுடைய பக்தனை எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும், நீ கவலைப்படாத, என்னுடைய பக்தன் என் மீது வைத்த நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நேராக சிவன் ஒரு காக்கா உருவத்தில் வருவார். காக்கா உருவத்தில் வந்து அந்த மரத்து பக்கத்தில் வந்து எச்சம், காக்கா எச்சம் மாதிரி ஒன்று போட்டு போயிடுவார்.
இவன் தண்ணி ஊற்ற தண்ணி ஊற்ற அந்த எச்சம் அந்த மரத்துலேருந்து ஒரு அரச மரம் வளர ஆரம்பிக்கும், துளிர்க்க வர ஆரம்பிக்கும். பட்டு போன மரம் இருக்கும் பெருசாக, அந்த மரத்துக்கு மே கிளையில் நடுவுலேருந்து ஒரு அரச மரம் துளிர்க்கும். இருபதாவது நாள் பார்த்தா கொஞ்சம் துளிர்த்து வரும். இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடும், அந்த அரச மரம் துளிர்த்து வருது, கீழெல்லாம் பட்டு போயிருக்கும். அந்த பட்டு போன கிளையில உடஞ்ச இடத்துல அந்த காக்காவோட எச்சம் வந்து அந்த எச்சத்திலிருந்து ஒரு அரச மரம் வளர ஆரம்பிக்கும். அது கீழேந்து பார்த்தா இந்த மரத்துலேருந்து இலை வர்ற மாதிரியா இருக்கும். இவன் ஊற்ற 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 தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த மரம் அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு இலை, மூணு இலை, நாலு இலை, முப்பதாம் நாள் பார்த்தா ஒரு அஞ்சு இலையோடு அப்படியே துளிர்த்து நிற்கும். அங்கே சுற்றி நின்னவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியமாயிடும். அது யாருக்குமே இது என்ன மரம்னு தெரியாது, ஏன்னா பட்டு போயிருக்கு, இது அரச மரமா ஆலமரமா என்ன மரம்னு எங்கே இருக்காது. ஆனால் எல்லோரும் நினைத்துக் கொள்வார்கள் இது பட்டு போன மரம் அரச மரமாகத்தான் இருக்கும், எனவே அது வளர்ந்து வருகிறது என்று. ஆனால் உண்மையிலேயே பட்டு போன மரம் அரச மரம் அல்ல, அது வேற மரம். இவன் கடவுளை நம்பி அப்படியே பெரிய கையெடுத்து, இறைவா உன்னை நம்பினதுக்கு பட்டு போன மரத்தையே துளிர்க்க வச்சுட்டேன்னு ரொம்ப கையெடுத்து கும்பிடுவான். அந்த நண்பன் போட்டிட்டான்ல, அவனும் என்ன பண்ணுவான், வந்து கடவுளை நம்பினா எல்லாத்தையும் நடத்தி வைப்பாருன்னு. இது உண்மையிலேயே பட்டு போன மரம் வளரல, ஆனால் இவன் நம்பிக்கைக்காக கடவுள் ஒரு மரத்தை புதுசாக நட்டு கொடுத்தார். ஆனால் இதை பார்க்குறவங்களுக்கு தெரியாது, சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஆனால் இவன் நம்பிக்கையை காப்பாற்ற கடவுள் ஓடோடி வந்து அவனுக்கான ஒரு வழியை செஞ்சார். அவன் கடவுள் மேலே வைத்த நம்பிக்கையின் காரணமாக அந்த பட்டுப்போன மரம் வளர்ந்ததுன்னு ஊர் மக்கள் நம்பினாங்க. ஆனால் ஆக்சுவலாக அந்த பட்டு போன மரம் வளரல, பட்டு போனது பட்டு போனது தான், அது இயற்கை. ஆனால் அவனுடைய நம்பிக்கை என்ற ஒரு விதை இருந்ததுனால ஒரு புதிய விதை அந்த மரத்தை வச்சு அந்த மரத்தையே அரச மரமாக மாற்றினார். இறைவன் அப்படிதான் செய்கிறான் நம்ம கிட்டேயும். நாம இந்த விஷயம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நமக்கு இல்லை வாழ்க்கை, நாம சோ எவ்வளோதான், இதுக்கப்புறம் நடக்காது என்ற சில விஷயங்களை நாம் உட்காந்து யோசனை பண்ணி கொண்டு இருப்போம். ஆனால் இறைவன் அதை அழகாக முடிப்பைப்பார். எப்படி முடிப்பார்னா, எல்லாரும் ரோட்ல போனவங்களும் அவனை பைத்தியக்காரன்னு சொன்னாங்கல்ல, ரோட்ல போனவங்க எல்லாரும் பைத்தியக்காரன்னாங்களே, டேய் பட்டு போன மரத்தை தண்ணி ஊற்றணும், நாம நம்பிக்கையாக ஊற்றினான்ல, அந்த நம்பிக்கைக்கு கடவுளே வந்தார்ல. அதே மாதிரிதான் நாம என்ன பல பேர் பைத்தியக்காரன்னு சொல்லியிருக்கலாம். உண்மையிலே என்ன வாழ்க்கையில பல பேர் பைத்தியக்காரன்னு சொல்லியிருக்கலாம், பல பேர் பைத்தியக்காரன்னு சொல்லிக்கிறான். நீ இன்னும் பாபாவை கும்பிட்ற, உனக்கு என்னடா கிடைச்சதுன்னு. பாபா கும்பிட்டதுனால உனக்கு என்ன கிடைச்சது? பெரிய பிரச்சனையெல்லாம் நீ சந்திச்சுட்டு வந்துக்கிற, நீ எதுக்கு ப பைத்தியக்கார மாதிரி பாபாவை கும்பிட்றேன்னு சொன்னவங்க நிறைய பேர். ஆனால் கடவுள் ஒருபோதும் கைவிட மாட்டார். இந்த வாழ்க்கையில் எனக்கு என்ன பணி என்பதை கடவுள் முடிவு பண்ணுவார், நான் முடிவு பண்ண முடியாது. கடவுள் எனக்கான வேலைகளை கொடுத்தார், அந்த பணிகளை செவ்வனே செய்வதற்கான சக்தியை கொடுத்தார். ஏன்னா நான் கடவுள் மேலே வச்சிருந்த அந்த நம்பிக்கை.
நாம் வைக்கிற நம்பிக்கைக்கு ஒருபோதும் பலன் இல்லாமல் இருக்காது. ஏன்னா பல பேர்கள் பிரச்சனைகள் வரும்போது நம்பிக்கை இழந்து உடனே பயப்படுறீங்க. பயம் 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 பயந்து ஓடுறீங்க. பயம் பயம் பயந்து எங்கே ஓட முடியும் சாய்ராம்? யோசனை பண்ணி பாருங்களேன். வாழ்க்கையில் பயந்து பயந்து நம்ம எங்கே தான் ஓட முடியும்? சுற்றி சுற்றி ஓடினாலும் எங்கேயும் பலன் நமக்கு வழி தெரியல. அப்போ அந்த பயத்தை விட்டுட்டு கடவுள் மேலே நம்பிக்கையை செலுத்துங்க. ஐயோ என்னால் முடியல, நான் அடுத்த மாதம் என்ன பண்ணுவேன்னு தெரியல, எனக்கு வேலை போயிடுச்சு, ஐயோ எனக்கு இந்த இந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது, இப்படி நம்ம பயந்து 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 வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருப்பதனால் நாம் பெறப்போவது ஒன்றுமே இல்லை. இழப்போம், நிறையா இழப்போம். நம்ம மனநலம் இழப்போம், உடல் நலம் இழப்போம், நம்மளை சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்களை இழப்போம். ஆனால் கடவுள் மேலே நாம் வைக்கிற நம்பிக்கையால் நான் எல்லாத்தையும் பெற முடியும், இழந்ததையும் மீண்டும் பெற முடியும். அந்த இயற்கையில் அந்த மரம் பட்டு போச்சு, அதை வளர வைக்கல இறைவன். ஆனால் அதில் ஒரு விதையை போட்டு பட்டுப்போன மரத்தை துளிர்த்தது போல் ஒரு புதிய மரத்தை நட்டார்ல, அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய விஷயத்தை கடவுள் செஞ்சு கொடுப்பார். இந்த கதை தான் அந்த சகோதரிக்கு சொன்னேன். கடவுள் மேல் யார் நம்பிக்கையோடு இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலும் கடவுள் மிகப்பெரிய அற்புதத்தை செய்வார். இது சத்தியமான வார்த்தை. இந்த சத்தியத்தை யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கை மேம்படும், வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.